Audio Jungle.
வணக்கம், நான் தமிழ்மாறன், ஈஷாவுடைய காவிரி கூக்குரல் இயக்கத்தோட கள ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு பூமி தினத்துல உங்களை எல்லாம் சந்திக்கிறது மகிழ்ச்சி. இந்த பூமியை காப்பாற்றுறதுக்காக தொடர்ந்து பல பேர் செயல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஈஷா இயக்கம் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சுற்றுச்சூழலை இயங்கிக்கிட்டே இருக்குது. முதல் முதல்ல அந்த ஈஷாவுடைய வெள்ளியங்கிரி மலையில மரம் நட ஆரம்பிச்சது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2023 பார்த்தீங்கன்னா 1,12,00,000 மரங்கள் நம்ம விநியோகம் பண்ணியிருக்கிறோம். கடந்த ஆண்டு 1,01,00,000 மரங்கள் விநியோகம் பண்ணோம். இது இந்த அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன இயக்கமாக ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து இந்த 1 கோடி மரங்கள் இது உலக அளவில் வேற யாரும் செய்யல. ஒரு தனியார் அமைப்பு, ஒரு அரசாங்கம் இல்லாமல் ஒரு என்ஜிஓங்கிறது 1 கோடி மரங்கள் நடுறதுங்கிறது ஈஷா மட்டும்தான் பண்ணியிருக்கு, வேறு யாரும் பண்ணலை. நீங்கள் வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு உலகளாவிய ஒரு இயக்கமாக அது மாறி இருக்குது. உலக அளவில் இவ்வளோ மரங்களை வந்து மக்கள் நட வைக்கிறதுல தொடர்ந்து செயல் செஞ்சுட்டே இருக்கும். இது எதுக்காகன்னா இந்த மண்ணையும் மக்களையும் சுற்றுச்சூழலையும் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நதிகளையும் உயிர்ப்பிக்கணும் நோக்கத்தில் இந்த செயல் செஞ்சுட்டு இருக்கோம். முக்கியமாக காவேரி கூக்குரல் இயக்கம் அப்படிங்கிறது மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுக்கிறோம். ஏன்னா சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா மரம் நடணும். அந்த மரத்தை வந்து விவசாயிகள் மனசை வச்சா மட்டும்தான் நட முடியும். அதுல அந்த விவசாயியோட பொருளாதார முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம உலகத்துக்கே தீர்வாக கொடுத்துருக்கோம். இந்த ஐநா அமைப்பு இதை அங்கீகரிச்சிருக்கு. ஐநாவோட 5 அமைப்புகள் வந்து நம்ம காவேரி கூக்குரல் இயக்கத்தை அங்கீகரிச்சிருக்குது. சுற்றுச்சூழலுக்கான தீர்வா வந்து காவேரி கூக்குரலையும் வச்சிருக்குது ஐநா அமைப்பு. ஏன்னா வெப்பமண்டல நாடுகள்ல இந்த மாதிரி சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மரம் சார்ந்த விவசாயத்தை ப்ரொமோட் பண்ணால் மட்டும்தான் நடக்குங்கிறத நம்ம காவேரி கூக்குரல் இயக்கம் ப்ரூஃப் பண்ணியிருக்குது. ஏன்னா நம்ம வந்து 1 கோடி மரங்கள் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு குறுகிய ஏரியாவில் தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம 1,12,00,000 மரங்கள் நம்ம விநியோகம் பண்ண முடியுதுன்னா இது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா விவசாயிகள் வந்து மரம்னாலே நிழல் வரும், விளைச்சல் பாதிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்த இடத்துல அவங்களுடைய மனநிலையை மாற்றி மரம் சார்ந்த விவசாயம் மட்டும்தான் மண்ணையும் மாற்றும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்தும், அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலை மேம்படுத்தும், ஆறுகளை உயிர்ப்பிக்கிற விழிப்புணர்வை தொடர்ந்து சத்குரு ஏற்படுத்திட்டே இருக்காங்க. அவங்க மண் காப்போம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாங்க. உலக அளவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கோடி மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இயக்கம் உலகத்தில் இதுவரை நடக்கவே இல்லை. இந்த சேவ் சாயில் பார்த்தீங்கன்னா 400 கோடி பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க உலக அளவில். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80 நாடுகள், 81 நாடுகள் கரெக்டாக வந்து சேவ் சாயில், அதாவது அந்த இயக்கத்தோட எம்ஓஇ பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மண்ணை காக்கிறது தான் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த பூமியை இப்போ காப்பாற்றலன்னா IPCC என்ன சொல்றாங்கன்னா இன்னும் 10 வருஷத்துல நீங்க செயல் செய்யணும்னா அப்புறம் எப்போதுமே செய்ய முடியாதுங்கிறாங்க. அதாவது யூஎன்னோட ஒரு விஞ்ஞானிகள் அமைப்பு ஒரு குழு IPCCங்கிறது, அவங்க சொல்றாங்க 2050க்குள்ள 10% உணவு பற்றாக்குறை வரும், அதனால மிகப்பெரிய உள்நாட்டு கலவரங்கள் வரும். இதெல்லாம் மாற்றணும்னா கண்டிப்பா மரம் சார்ந்த விவசாயம் தேவை.
அப்போ மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலியமா தான் அந்த கார்பன் வந்து எந்த அளவுக்கு சுற்றுச்சூழல் இருக்குதோ அதை வந்து சீக்வஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அதுக்கு வந்து மரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை விவசாய நிலத்துல மட்டும்தான் நட முடியும். ஏன்னா பெரும்பான்மையான பகுதி வந்து விவசாய நிலமாக தான் இருக்குது. நீங்கள் வேணா நிறைய நகரமயமாக்கணும்னு சொல்லிடலாம். நகரங்கிறது ஒரு 6% தான். 60% 70% விவசாய நிலமாக தான் இருக்குது. அவங்க மனசு வச்சா மட்டும்தான் இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்தும். அதுக்காக விவசாயிகளுக்கு நம்ம தொடர்ந்து நம்ம சேவை செஞ்சுட்டு இருக்கோம். 3 ரூபாங்கிற குறைந்த விலையில தரமாக மரக்கன்று உற்பத்தி பண்ணி தமிழகம் முழுக்க அவங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அந்த மரக்கன்றை எப்படி நடணும், எப்படி பாதுகாக்கணும், அதில் என்ன ஊடுபயிர் போடணும், அந்த மரக்கன்று வளர்ந்து வெட்டுற வரையும் அதில் என்ன இன்டர்கிராப் பண்ணலாம், இப்படியெல்லாம் நம்ம தொடர்ந்து ட்ரைனிங் நடத்துறதுனால இந்த மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்து தொடர்ந்து செயல் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வருஷம் 24-25க்கு நம்ம 1,21,00,000 இலக்கா வச்சிருக்கோம். அந்த இலக்கையும் கண்டிப்பாக எளிமையாக அடைஞ்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்குது. தினந்தமும் நம்ம ஈஷா காவேரிக்கோட பணியாளர்கள் குறைந்தபட்சம் 300 விவசாயிகளை சந்திச்சு இந்த மரம் சார்ந்த விவசாயத்தோட முக்கியத்துவத்தை அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதனால இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய வெற்றியா போயிட்டு இருக்கு. நன்றி.